ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, ரேஷன் அரிசியை வச்சு வத்தல் தாங்க செய்ய போகிறோம். எவ்வளோ சூப்பராக மொறு மொறுன்னு அது எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு நான் ரெண்டு படி அரிசி எடுத்திருக்கேன், பச்சரிசி. ரெண்டு கிலோ பச்சரிசிக்கு அரை கிலோ ஜவ்வரிசி எடுத்துக்கலாம். மாவு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன் நான். இதை வந்து எட்டு மணி நேரம் ஊற வச்சுக்கணும். அரிசி நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ இதை கிரைண்டரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். ஜவ்வரிசியும் நல்லா ஊறிடுச்சுங்க. இதுவும் அரைச்சிக்கலாம். கிரைண்டரில் போட்டு நான் அரைச்சிக்கிறேன். ஒரு படி அரிசிக்கு ஏழு படி தண்ணி எடுத்துக்கலாம். நம்ம எதில் அரிசி போட்டோமோ அதிலே தண்ணி அளந்துக்கலாம். இப்போ நான் அடுப்பில் தாங்க இதை கஞ்சி காச போகிறேன். விறகடுப்பில் அகலமான பாத்திரம் எடுத்துக்குங்க. நான் பிரியாணி செய்கிற பாத்திரம் தான் எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம அளந்து வச்ச தண்ணியை ஊற்றிக்கலாம். கிரைண்டரில் பாருங்கள், மாவு பதம் வந்து இந்த மாதிரி நைஸாக இருக்கணும், கையில் தட்டுப்படாமல் இருக்கணும். ஜவ்வரிசியும் நான் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிட்டேன். இப்போ வந்து இதில் தண்ணி நம்ம வச்சோம்ல, அந்த தண்ணியை கொஞ்சம் எடுத்துக்கலாம். ரொம்ப இரு இருக்கிற மாதிரி இருக்கும், இல்லை இந்த தண்ணியே சரியாக போய்டும் நமக்கு. தண்ணி கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ வந்து அரைச்ச ஜவ்வரிசியை சேர்த்து கலந்துக்கலாம். கை விடாமல் கலந்துக்குங்க. நல்லா கை விடாமல் கலந்துக்கிட்டே இருங்க. அப்புறம் வந்து காரத்துக்கு ஒரு முப்பது காஞ்ச மிளகாய் இந்த மாதிரி சில்லி ஃப்ளெக்ஸ் மாதிரி அரைச்சிக்குங்க. இப்போ பாருங்கள், அரிசி மாவும் நைஸாக அரைச்சி வச்சுக்கிட்டேன். இப்போ ஜவ்வரிசி கஞ்சி இதுவாயிடுச்சு, கஞ்சி மாதிரி வந்துருச்சு பாருங்கள். ஆடை கட்டிச்சுனாவே போதும், வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ வந்து அரைச்ச மாவையும் இதில் சேர்த்து கிண்டிக்கலாம். கைவிடாமல் கிளறிக்குங்க. தேவையான அளவுக்கு உப்பு, உப்பு வந்து கால் உப்பு தான் இருக்கிற மாதிரி இதில் சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் அந்த அரைச்சி வச்ச சில்லி ஃப்ளெக்ஸும் இதில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஐம்பது சீரகம் சேர்த்துக்கலாம். இது எப்படி வெந்துருச்சு பதம்னா, இந்த மாதிரி ஆடை கட்டுது பாருங்கள், இதுதாங்க பதம். தொட்டால் ஒட்டக்கூடாது கையில், அப்படின்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ வெந்துருச்சு. இதை இறக்கி சின்ன சின்ன பாத்திரத்தில் ஊற்றுறதுக்கு அளவாக நான் எடுத்து வச்சுருக்கேன். இது கொஞ்சம் கட்டி ஆயிடுச்சுன்னா நம்ம எடுத்து வச்ச சுடு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து கூட கலந்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ரேஷன் வேஸ்ட்டு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஒரு கரண்டி அளவளவாக நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி ஊற்றிட்டு அப்படியே சும்மா அப்படி தேய்ச்சி விடுங்க போதும். பாருங்கள், எல்லாம் ஊற்றிட்டேன்.
சாயந்தரமாக பாருங்கள் எவ்வளோ சூப்பராக காஞ்சிருக்கு பாருங்கள். சூப்பராக நம்ம நாலு மணிக்குங்க, நம்ம ஊற்றுனது எட்டு மணிக்கு எட்டு மணிக்கு தான் ஊற்றணும். இப்போ நாலு மணி ஆயிடுச்சு. இந்த வத்தல் எப்படி எடுக்கலான்னா இப்படி திருப்பி போட்டுட்டு தண்ணியை லேசாக அப்படி தொளிச்சு விட்டுக்கலாம். தொளிச்சு விட்டுட்டு திருப்பி ஒவ்வொன்றா இப்படி பிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வருது பாருங்கள், ரவுண்டாக. அவ்வளோதாங்க. இப்போ அதையும் எடுத்து வெயிலில் காய வச்சு கொஞ்ச நேரம் காய வச்சோம். இந்த பாருங்கள் இந்த மாதிரி உடையணும். உடஞ்சிச்சுன்னா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு நம்ம வத்தலை. இப்போ நம்ம வத்தல் வ வறுக்க வறுத்து பார்க்கலாம் வாங்க. வாணலில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சோடனே வறுத்துக்கலாம். எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக பொரிஞ்சிருக்கு பாருங்கள். நம்ம சூப்பரான வத்தல் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.